முதலாவதாக காவிரி Dharmapuri உபரி நீர் திட்டம், அதை செயல்படுத்துவதுதான் என்னுடைய முதல் குறிக்கோள். இதற்காக Dharmapuri மக்கள் எத்தனையோ ஆண்டு காலமாக, பத்து ஆண்டு காலமாக காத்து கொண்டிருக்கிறார்கள். நூறு விழுக்காடு Dharmapuri மாவட்டத்திலையும் தொகுதி மக்கள் அனைவருமே இங்கு இந்த காவிரி உபரி நீர் வர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக மிகப்பெரிய போராட்டங்களையும் அறிக்கைகளையும் பத்து லட்சம் கையெழுத்து போன்ற போராட்டங்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தி இருக்கிறது. அதனால் இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் நோக்கம். முதல் பெருமைமிகு Dharmapuri மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று லட்சம் இளைஞர்களும் மாவட்டத்து மக்களும் வெளி மாநிலங்களில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மண்ணின் மைந்தர்களை திரும்ப இங்க கொண்டு வர வேண்டும் என்றால் இங்கு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலைகள் எல்லாம் இருக்க வேண்டும். அதற்காக சிப்காட் போன்ற தொழிற்சாலை வளாகம் இங்கு அமைக்கப்பட இருக்கின்றது. இதற்காக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எத்தனையோ முறை போராட்டங்களையும் அவர்களுடைய வாதங்களையும் எடுத்து வைத்து அது இன்று கனவாக இருந்த ஒரு விஷயம் வந்து இன்று நனவாக ஆகியிருக்கின்றது. இதற்காக ஒரு ஆரம்ப கட்ட பணிகள் நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது என்னுடைய பணியாக நான் கருதுவது அதை விரைவாக செயல்படுத்த வேண்டும். இன்னும் ஓராண்டு இரண்டாண்டுக்குள் இந்த சிப்காட் வளாகம் அமைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான Dharmapuri யில் இருக்கக்கூடிய அத்தனை மண்ணின் மைந்தர்களுக்கும் வேலை வாய்ப்பு பெருக்க வேண்டும். அங்க பெரிய பெரிய தொழிற்சாலைகளும் நிறுவனங்களும் வர வேண்டும். அதற்காக தான் என்னுடைய அடுத்த முயற்சி இருக்கும். அதுதான் என்னுடைய முழு முயற்சியாகவும் இருக்கும். அதற்காக கடினமாக உழைக்கவும் நான் தயாராக இருக்கின்றேன். மூன்றாவது என்னுடைய ஒரு குறிக்கோள், Dharmapuri மாவட்டத்தில் விளையக்கூடிய விளைபொருட்களான தக்காளி, புளி, மாம்பழம், இந்த பட்டுப்புழு உற்பத்தி, பருத்தி போன்ற அத்தனை டாபியோக்கா போன்ற பொருட்கள் எல்லாம், அந்த கிழங்கு வகைகள் எல்லாவற்றையும், மரவள்ளி கிழங்கு வகைகள் எல்லாவற்றையுமே விளை பொருட்களாக இருப்பவற்றை குளிர்பதன கிடங்குகளில் பதப்படுத்தி அதை எவ்வாறெல்லாம் வணிகம் செய்வது, அதை மதிப்பு கூட்டி அதை அதை பொருட்களை விற்பனை செய்வது போன்ற அத்தனை விஷயங்களையும் முன்னெடுத்து செல்வேன். மொரப்பூர் ரயில்வே திட்டம் இது ஒரு எண்பது ஆண்டுகால கனவு. அந்த கனவை நம்முடைய நாட பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில எத்தனையோ முறை மருத்துவர் செந்தில் அவர்களும் மருத்துவர் anbumani ராமதாஸ் அவர்களும் இதற்காக எத்தனையோ முறை புதுடெல்லியில் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சந்தித்து இந்த திட்டத்துக்கு அடிக்கலும் நாட்டியிருக்கிறார்கள். அதற்கான நிதி ஒதுக்கீடும் பெற்று தந்திருக்கிறார்கள். இந்த திட்டம் இன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை அந்த கனவை முழுமையாக்கணும். உபரி நீர் திட்டங்கள் அத்தனையும், நீர்ப்பாசன திட்டங்கள் அதையெல்லாம் நானும் வந்து நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கும். இதையெல்லாம் கடும் இதையெல்லாம் செய்வதற்கு கடுமையாக உழைப்பதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன். இன்றைக்கு எல்லோ எல்லாரும் பாசத்தோடும் அன்போடும் எல்லா கூட்டணி கட்சியிலிருந்து வந்திருக்கிறார்கள். இந்த இவர்களோடு ஆதரவோடு அவர்களுடைய ஆசையோடும் பாசத்தோடும் சேர்ந்து உழைத்து இந்த வெற்றிக்கனியை ஐயா மருத்துவர் ஐயா அவர்களுடைய காலடியில் சமர்க்க சமர்ப்பிக்க வேண்டும். அடுத்ததாக இந்த வெற்றியின் மூலம் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மீண்டும் ஒரு முறை, மீண்டும் மூன்றாவது முறையாக அவர் ஒரு பாரத பிரதமராக இருக்க வேண்டும் என்பதற்கு எங்களுடைய காணிக்கையாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.